விழுதி கற்பம் நம்ம கொடுக்குறோம். விழுதி இலைகள் சொன்னீங்க, நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாவே தெரியும், நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது. அந்த தொற்று காலங்கள், கொரோனா தொற்று காலங்கள்லாம் பார்த்தோம்னா லங்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த மெடிசன் தான் நம்ம நிறைய பேருக்கு கொடுத்தோம். இப்போ நிறைய ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ விழுதி கற்பத்திற்கு ஈடு இணை வேறு மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ முக்கியமான ஒரு மருந்து. நுரையீரலை பலப்படுத்துவோம். நிறைய பேருக்கு இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். இதனால் லங்ஸ் ரொம்ப நமக்கு வந்து லங் ஃபெயிலியர் வரைக்கும் போயிருக்குங்க. இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், நிமோனியா இருக்குது, வீசிங், சிஓபிடி தான் நிறைய பேருக்கு இருக்கும் ஸ்மோக்கு கண்டினியூஸாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு. இதை சரி செய்யறதுக்கு நமக்கு விழுதி ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை. விழுதி கற்பமும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த விழுதி கற்பம் அப்படின்னு சொல்கிற மெடிசனை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போதும் நுரையீரல் நமக்கு பலப்படுது. சைனசைட்டிஸ் பிரச்சனை இருந்தால் அதிகமாக ஆவி பிடிச்சுங்க, வேது பிடிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரம் 2 முறை ஆவி பிடிக்கலாம். தினம்தோறும் ஆவி பிடிக்கணும்னு கிடையாது. அதுவே உடலுக்கு வந்து ஹீட்டாக கன்வெர்ட் ஆகும். அதனால் வாரம் 2 முறை ஆவி பிடிச்சிக்கிட்டே வந்து இந்த மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சைனசைட்டிஸ் பிரச்சனையும் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குணம் பெறும்.